அனுமோல்னா அப்படியே ஓல்டு க்ளோத்ஸ் கொடுங்க, கிழிஞ்ச க்ளோத்ஸ் கொடுங்க, அப்படிதான் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆ.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலத்து ஒரு மாடர்ன் ஏஜ் உமனாக பண்ணுறது எனக்கு ரொம்ப
ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போனது அம்மா பொண்ணு கதை மட்டும்தான்.
ஆ.
அப்போ நான் இந்த கதை மட்டும் தான் சொன்னேன். ஹாட் ஸ்டார்ல பாலா சார் கிட்ட சொன்னேன். பாலா சார் கேட்டு அப்போ மத்தவங்க அப்படின்னாரு.
ஆ.
மத்தவங்களா சார் அப்படின்னு, டேய் இதை வச்சு அப்புறம் நூறு எபிசோட் எழுது அப்படின்னாரு.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணோம்.
இல்ல, ஆக்சுவலி அவங்க பயங்கர இன்டென்ஸா நடிப்பாங்க.
பண்ணதுதான்.
இப்ப பேசுறாங்க இல்லையா, சிரிச்சுட்டே பேசுறாங்க இல்லையா, டக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா டக்குன்னு சீரியஸ் ஆவாங்க.
ஆ. ஆமா. ஆ.
யூடியூப் பண்ணும்போது லைக் நம்ம இன்ஸ்டா யூஸ் பண்ற பசங்க, பொண்ணுங்க, காலேஜ் படிக்கிற அவங்களுக்கு தெரிய தெரிய வந்தது.
எஸ்.
பட் ஹார்ட் பீட் தான் சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து தெரிய வந்தது.
ம். உங்களுடைய ஃபேவரட் யார் ஸ்பாட்ல?
<laughs> எனக்கு எல்லாருமே பிடிக்கும்.
உண்மைய சொல்லுங்க. அப்படியா?
ம்.
ஃப்ரம் my understanding ராக்கியாக தான் இருக்கும்.
ஓ! ஓ!
சாருவை கிண்டல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
என்னன்னா என்ன சொன்னாலும் அவ ரொம்ப ப்ளஷ் பண்ணி
அர்ஜுன், அர்ஜுன்.
ஓ!
ரொம்ப சிரிச்சு, ஆ அர்ஜுன் ரொம்ப ப்ளஷ் பண்ணி ரொம்ப சிரிச்சு, சும்மா நான் வந்து அர்ஜுன்னு கூப்பிட்டா போதும் ஏன் மேம் சொல்லி ப்ளஷ் பண்ணி சிரிச்சுட்டு வந்து நிற்பான்.
ஓ! ஓகே. ஆ. ஓகே, ஓகே. ம். ஓ! ஆக்சுவலி யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்ல.
China doctor.
ஆமா.
டாக்டர் பாட்.
சைனால இருந்து கோவிட் அப்போ இங்க வந்தப்ப தான் வீட்ல வெட்டியா இருந்தேன்னு சொல்லி இதுல ஜாயின் ஆனேன்.
சீரியஸாவா?
ஆமா, நிஜமா.
சைனால இருந்தா? அ சரி, ஓகே, நான் நம்புறேன்.
அங்க
ஓ, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
இன்னும் இல்ல.
இங்க வந்து நீங்க இப்போ டாக்டர் ஆயிருக்கீங்க.
ஆகல எங்கேயும்.
Filmibeat Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப என்டுவான எனக்கு ரொம்ப சீரீஸ் வந்து இந்த பிடித்த மாதிரியான heart beat two சீரீஸ்ல இருந்து இவங்களெல்லாம் பார்க்கறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. Then always என்னுடைய favourite Anumol and Rathi character வந்து ரொம்ப நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. And Reena character Deepa.
Thank you.
Yeah, இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு சி இது பண்ணிட்டு இருந்தீங்களா இந்த யூடியூப் சீரீஸ், அப்பல இருந்தே நான் உங்களை ஃபாலோ பண்றேன்.
ஆமா, ஆமா. ஓ, thank you.
அதனால அந்த தேன் மிட்டாய் அதெல்லாம் எனக்கு தெரியும். தென் மாபெரும் இரண்டு டைரக்டர்களை மீட் பண்றதுலயும் ரொம்ப மகிழ்ச்சி. And Abdul sir and Deepak, கரெக்டா சொன்னேனா?
ரொம்ப கரெக்ட், ரொம்ப கரெக்ட்.
Okay, nice. Actually நான் சீரியஸாவே ஹார்ட் பீட் ஒன் பார்த்தேன் சார். ஹார்ட் பீட் ஒன்னை விட ஹார்ட் பீட் டூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பர்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் தானே ஆக்சுவலி சார் வந்து என்ட்ரிக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. எனக்கு இந்த சீரீஸ் பார்க்குறப்ப எப்படி தெரியுமா தோணுது, பார்ட் டூ பார்க்குறப்போ இந்த ரதிக்கும் விஜய்க்குமான அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப பாலச்சந்தர் சாருடைய படங்கள் எனக்கு ஞாபகம் வந்துருது.
ஏய் சூப்பர்.
அவர் தான் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி திரையில காட்டுவாரு. அதை வந்து சீரியல்ல பெருசா காட்ட மாட்டாங்க. சீரீஸ் தமிழ் சீரீஸ்லயும் பெருசா நான் பார்த்தது கிடையாது. அதனால எனக்கு அந்த டச்னால இது எப்படி போய் முடிய போகுது அப்படிங்கிற ஒரு ஆவலும் எனக்குள்ள இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டேரக்டர்ட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். அப்துல் சார், நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
அதான் எப்படி வந்து இப்போ விஜய் கேரக்டரை கொண்டு வராம கூட இருந்திருக்கலாம். ஆனா திடீர்னு அந்த கேரக்டர் வந்து அவருடைய பாடி லாங்குவேஜ்லாம் நான் அவரை வந்து பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்காருல்ல, யாரடி நீ மோகினிலெல்லாம் கூட நான் இவ்வளவு ரசிச்சது இல்லை. ஆனா இதுல நான் ரொம்ப ரசிக்கிறேன். என்னுடைய H R ma'am, ex H R ma'am வந்து மெசேஜ் பண்றாங்க, வந்து அவருடைய கேரக்டர் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செம்மையா இருக்கு.
சீசன் ஒன்லேவே லீட் ஆக்சுவலி விஜய் யார், ரீனாவோட அப்பா யார், வர வரணும்னு பேசிட்டு இருந்ததுதான்.
ஆ. ஓகே.
அப்புறம் சீசன் டூ முடிக்கும் போது தீபக் வந்து இல்லை சார் சீசன் டூவில் வச்சுக்கலாம்னு சொன்னார்.
ஆ.
ஸோ அந்த டைமில் கரெக்டாக எல்லாருக்கும் ஹைப் இருந்தது, விஜய் யார் விஜய் யார் விஜய் யாருன்னு எல்லாரும் கேட்க வச்சு கரெக்டாக கொண்டு வந்துட்டார் தீபக்.
ஆ. விஜய் யாருன்னு. ஆ.
ஆமா. அது தீபக் தான் அதோட ஆளு.
ஓகே.
எக்ஸாக்ட்லி.
ஆ.
யாரு யாரோட ஆளுங்க?
அ விஜய கொண்டு
விஜய்
விஜய் கொண்டு
வர்றதுக்கும்
கொண்டு
அவர் வந்து
விஜய எழுதுறதுக்கும் எல்லாத்துக்கும்.
வந்தார்.
எப்படி அவர் வந்து அந்த கேரக்டர் ஒத்துக்கிட்டாரு இந்த சீரீஸ்ல?
இல்ல, அவரு இமீடியட்டா ஒத்துக்கல.
ஆ.
ஃபர்ஸ்ட் அவர் கே அவர் அப்ரோச் பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் ஹார்ட் பீட் சீசன் ஒன்னோட ரீச்சை பத்தி பார்த்தாரு.
ஆ.
அதுக்கப்புறம் கூப்பிட்டு கதை கேட்டாரு.
ஆ.
கதை அவர் கன்வின்சிங்கா இருந்தது. Then he said okay.
ah. Okay. Okay. Anumol ma'am, உங்களுக்கு இந்த சீரிஸ் வந்து ஒரு பெரும் பேரையும் புகழையும் வாங்கி கொடுத்திருக்கு. அதுவும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில.
எஸ்.
இதுக்கு முன்னாடி அயலி நீங்க பண்ணியிருந்தீங்க. அதுல வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் இருந்துச்சு. அதை தொடர்ந்து இது வந்தோடனே கரெக்டா வந்து இப்ப நீங்க மலையாளி அப்படிங்கிறதை மறந்து சென்னை பீப்புளா தான் எல்லாருமே பாக்குறாங்க.
ஆமா.
சோ உங்களுக்கு ஹார்ட் பீட் எப்படி இருக்கு? எப்படிப்பட்ட ஒரு ம- மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு?
ரொம்ப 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 சந்தோஷம். நான் எப்பவும் இதே தான் சொல்லிட்டு இருக்கிறது.
ம்.
ஒண்ணு ரதிங்கிற கேரக்டர் பண்றது. நான் எப்பவுமே மோஸ்ட்லி எல்லாருமே என்ன வந்து ரொம்ப வில்லேஜ் ட்ரெடிஷ்னலா கேர் மலையாளத்துல இருந்தாலும் அனுமோல்னா அப்படியே ஓல்டு க்ளோத்ஸ் கொடுங்க, கிழிஞ்ச க்ளோத்ஸ் கொடுங்க, அப்படிதான் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ஆ. ம். ஓகே. ஆ.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலத்து ஒரு மாடர்ன் ஏஜ் உமனா பண்றது எனக்கு ரொம்ப எனக்கும் சேலஞ்சிங்காக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி டாக்டர் ரதி ரொம்ப கரியரிஸ்டா ஒரு ஒரு லேடியை பண்றது அண்ட் அது மக்களுக்கு போய் சேருது, எல்லாரும் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இந்த கேரக்டரை பார்க்கறதுங்கிறதெல்லாம் ஒரு ரொம்ப பிளெஸ்ஸிங் அண்ட் ரொம்ப சந்தோஷமா தான் நான் பார்த்துட்டு இருக்கிறது.
ஆ. எஸ். ஆ. ஓகே. ஆக்சுவலி நீங்க ரதி மேம் வந்து அம்மான்னு தெரியிற தருணம், தென் அர்ஜுன் வந்து அத வந்து சொல்லிடுவாரா? அப்ப அர்ஜுன் கிட்ட அழுவீங்க பாத்தீங்களா? உண்மையாவே ஒரு பொண்ணு வந்து அப்படிதான் எனக்கு இருந்துச்சு. நான் வந்து ரீனாவுக்காக ரொம்ப பரிதாபப்படுவேன், பாவப்படுவேன். தென் பாக்குறப்போ இப்படி யாருக்கும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த இந்த ரோல் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கு ரீனா?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரீனானே சொல்றேன் நான்.
ஆ
ஆ. தீபா விட ரீனா தான் டக்குன்னு வருது.
ஓ ஆக்சுவலி இது தீபா ரீனா வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து சிமிலரா தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால இந்த கேரக்டர் வரும்போது எனக்கு ரொம்ப ஏய் நம்மள மாதிரியே இருக்கா அந்த மாதிரி. ஒன்லி அந்த அம்மா பாசம் இருக்காது.
அம்மா தவிர. ஆ, ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
ஆ.
மோஸ்ட்லி இந்த ராக்கி மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, சோனியா மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு சர்க்கிள் இந்த மாதிரி மற்ற எல்லாமே அவ தனியாக ஹேண்டில் பண்ணுவா அந்த மாதிரி எல்லாமே.
ஆ. ம். ஆ.
ஸோ அதனால ரொம்ப ஹாப்பி.
ஓகே.
அண்ட் ரீச்சும் பயங்கரமா இருக்கு, அதுக்கும் happy. And director sir Deepak sir and Abdul sir and
ம்.
Deepak
மெயினாக ஷாமண்ணா, இவங்களுக்கு தான் thank you எழுதுறதுக்கு.
ஆ. so எப் ஓ.
டிரெக்டர் சார் என்னை எழுதினாரு அண்ட் ஷாமண்ணா தான் கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
அண்ட் ப்ரொடியூசர் சார் அண்ட் மறுபடியும் மோல்ட் பண்ணது அப்துல்
ம். ஓகே.
ஹாட் ஸ்டார் மறந்துட்டீங்க.
சார், ஹாட்ஸ்டார்
அப்ப
<laughs>
குட்டி எல்லாருமே எல்லாருக்கும் பெரிய thank you.
அப்ப நாங்க கூட நடிக்கிறவங்க.
பார்க்குற சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய வயசு வரைக்கும் உங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்கும் thank you.
போடும். ஆ முடிஞ்சா? ஓகே.
<laughs> ஆக்சுவலா நான் கேட்டேன் சார், இது ரீமேக்கா இதோட ரீமேக்கான்னு ஃபர்ஸ்ட் கேட்டேன்.
ஏ இல்லை இல்லை, அது ஏன் அப்படி வருதுன்னு தெரில.
ஆ.
ஆ
ரீமேக்லாம் இல்லை. ஆக்சுவலி அவர் ஒரிஜினலாக ஒரு ஸ்டோரி கொண்டு வந்தார்.
ஆ.
அவர் நிறைய டைம்ல சொல்லவும் செஞ்சிருக்காரு, ஒரு அம்மா பொண்ணு கதையை நான் கொண்டு வந்தேன், அதை மாற்றினாங்கன்னு.
ஆ. ஆ.
மேபி நீங்கள் நிறைய டாக்டர் சீரீஸ் எல்லா எல்லா சேனல்லையும் இருக்கிறதுனால, இங்கிலீஷ்ல இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தோணலாம்.
ஆ. ஆமா, எஸ். ஆ, ஆ.
ஆக்சுவலி இல்லை, அவர் கொண்டு வந்தது வந்து ஒரு அம்மா
பட் ஆக்சுவலி
ம்.
பொண்ணு கதை.
இந்தியாலே வந்து மெடிக்கல் சீரிஸ் அவ்வளோ வரல.
ஆ.
எதுவும் இல்லன்னு.
ஆஹா.
இல்ல கிடையாது தான்.
ஆமா. ஆமா. ஆ.
ஏ ஹிந்தியில இருக்கு.
ஆ, அது ஆ.
ஆமா.
நமக்கு
ஆமா.
பட் அது கூட ரொம்ப லேட்டரு.
தமிழ்ல இல்ல. ஆமா.
ஆ.
ஒன்று வந்து சக்சஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் அவங்க அதை பண்றாங்க.
ம்.
ஓகே.
ஆமா, ஆமா, ஆமா.
இதுதான் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே. அது வந்து இவ்ளோ ஜாலியா, ஏன்னா ஹாஸ்பிட்டல்னாலே ஒரு சீரியஸ் மோட் இருக்கும்ல.
ஸோ ரீமேக்ல இல்லை
ம், ம்.
இதுல சீரியஸ் இருந்தாலுமே அத தாண்டி அந்த ஃப்ரெண்ட்ஷிப், லவ்வு, கிரஷ்ஷு, தென்
ம். ம்.
<laughs>
அதெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியா ஏதோ எல்லாருமே எனக்கு அது ஒரு காலேஜ் ஃபீல் வருது. ஹார்ட் பீட் பார்க்குறப்போ I feel எனக்கு ஒரு காலேஜ்ல இருக்கிற பசங்களா இருந்தா எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி தான் இருக்கு.
ம், ம், ம். ம்.
அதுல இவங்க பிரின்சிபல் மாதிரி வேற ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்களா?
<laughs>
ஸோ அந்த ஃபோனெல்லாம் எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவார்ல ஏதோ அ-
ஆ, ராக்கி.
ராக்கி.
அதெல்லாம் எனக்கு அப்படி ஒரு ஃபீல் தான். எழுதுறப்பயே அந்த ரைட்டிங் அதே ஸ்டைல் அப்படியே தானா?
புரியல. அதே ஸ்டே ஆமாமாமாமாமா.
இல்ல, உங்களுடைய ரைட்டிங்லயே இது மாதிரி ஹியூமர் இருக்கணும் எல்லாமே.
ஆமாமாமாமா.
எப்படி எப்படி அந்த ஸ்ட்ரக்சரா அதை அப்படி கொண்டு வந்தீங்க?
எழுதும்போதே.
அம்மா பொண்ணு ஓகே மெயின், ஆனா அதுல இத்தனை கேரக்டர்.
இல்ல அதுல எ சி நான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போனது அம்மா பொண்ணு கதை மட்டும் தான்.
ஆ.
அப்போ நான் இந்த கதை மட்டும் தான் சொன்னேன் ஹாட்ஸ்டார்ல. பாலா சார் கிட்ட சொன்னேன். பாலா சார் கேட்டு அப்போ மத்தவங்க அப்படின்னாரு.
ஆ.
மத்தவங்களா சார் அப்படின்னு.
ஆ.
டேய் இதை வச்சு அப்புறம் நூறு எபிசோட் எழுது அப்படின்னாரு.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணோம்.
ம்.
அஹ் ரவி அனிதா ஸ்டார்டிங்லேயே இருந்தாங்க, Cinema டாக்டர் ஸ்டார்டிங்லேயே இருந்தாங்க.
ஆ.
அப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு கேரக்டரைசேஷன் எழுதினோடனே அவங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன ஹியூமர் இருக்க ஆரம்பிச்சுது.
ஆ.
ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அது வரும்போது இதானது தான்.
ஆ.
ஸோ அது எழுதும் போதே வந்தது தான். ராக்கி இப்படி தான் இருக்கணும், அஹ் தேஜு இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறத எழுதும் போதே இருந்தது.
ஓகே. ஆ. ஓகே. ஆக்சுவலி இன்ஸ்டால ஒண்ணு நான் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி பார்த்தேன். அ ரதி வாட் அப்படின்னு சொல்றது. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு எ எ எப்படி அந்த பாடி லாங்குவேஜ் கொண்டு வந்தீங்க நீங்க?
அது எனக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். எனக்கு ஜெனரலி நான் வந்து அவ்ளோ ஸ்டிஃப்பா, ஸ்டர்னா நடக்கிற ஒரு ஆள் கிடையாது.
ஆ. கிடையாது. எஸ். ம்.
ரொம்ப கஷ்டம் எனக்கு கத்தி பேசுறதா இருக்கட்டும், மொறச்சு பார்க்கிறதா இருக்கட்டும்.
ம். ஆமா.
எனக்கு ஆமா, ஆமா.
கேரக்டர் வைஸே நீங்க அப்படி கிடையாது. நார்மலா. ஆ.
சோ அது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. So director and Abdul sir தான் அத மோல்ட் பண்ணியிருக்காங்க ரதி பார்க்கிறது. எனக்கு இப்பவும் டவுட்ஃபுல்லா இருக்கு. எனக்கு மொறைக்கிறது வருதா?
ஆ.
சரியா வருதா? நான் கோவம் வருதா?
ஆ.
அண்ட் இப்போ ஒரு சில டைம்லலாம் வந்து சொல்லுவாங்க டைரக்டர்ஸ் என்கிட்ட. இல்ல மேம் லைட்டா ஸ்மைல் இருந்த மாரி இருக்கு.
ஓ!
லைட்டா ஸ்மைல் இருந்த மாரி இருக்குன்னு அப்பப்போ வந்து சொல்லுவாங்க. அப்போ நாங்க அத மறுபடியும் கரெக்ட் பண்ணி பண்ணுவாங்க.
ஆ.
சோ அது டைரக்டர்ஸ் மோல்ட் பண்ணது தான்.
இல்லை. ஆக்சுவலி அவங்க பயங்கர இன்டென்ஷன் நடிப்பாங்க. இப்போ பேசுறாங்க இல்லையா, இப்போ சிரிச்சுட்டே பேசுறாங்க இல்லையா, டக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா டக்குன்னு சீரியஸாக மாறுவாங்க.
ஆ. ஆமா. ஆ. நான் பார்த்திருக்கேன்.
ம்ஹும்.
பயங்கர இன்டென்ஷன் நடிப்பாங்க. ஆனால் சீன் பேசிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி பேசிட்டே இருப்போம்.
அ, ஆ. ஆ.
ரோல் சொல்லி ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே கண் அப்படி நிற்கும், அப்படி அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். பயங்கர இன்டென்ஸான ஒரு ஆர்டிஸ்ட்.
நாங்க ஒரு படத்துல வொர்க் பண்ணியிருக்கோம்.
படத்துல நான் ஏடியா ஒர்க் பண்ணேன்.
ஏய் சூப்பர், ஏய் super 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 super.
ஃபர்கானால அவங்க
ம்ஹும்.
யா, யா.
வந்து ஒர்க் பண்ணாங்க இல்லையா?
Oh super.
So அதுல நான் ஏடியா ஒர்க் பண்ணனால எனக்கு தெரியும்.
Oh
ஏன்னா அ சில பேர் வந்து கேரவன் கீழ வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். ஷாட் ரெடி ஆயிருச்சு வாங்க வாங்க வாங்கன்ட்டு. ஆனா மேம் கிட்ட அப்படி கிடையாது. ரெடின்னு சொன்ன உடனே ஸ்பாட்டுக்கு வந்துருவாங்க அவங்க. சோ எனக்கு அதெல்லாம் அவங்கள ஒரு- எனக்கு பர்சனல் கேரக்டரா ரொம்ப பிடிக்கும்.
super.
ஏன்னா ஃபர்கானா வந்தப்போ anumol வந்து இங்க பெருசா யாருக்குமே தெரியாது. எனக்கும் அப்போதான் அவங்க அறிமுகம். எனக்கு வந்து பெருமகிழ்ச்சி என்னன்னா அ- அதுக்கப்புறம் அவங்க இவ்வளவு தூரத்துக்கு ஓகே இன்னைக்கு தெரியுதுல்ல ரதின்னு சொன்னா. ஏன்னா அதுல இருந்து தான் நான் பார்த்தது வரைக்கும் அந்த அந்த ஒரு மகிழ்ச்சி தான் anumol பொறுத்த வரைக்கும் எனக்கு.
சூப்பர் சூப்பர்.
அதுவும் இல்லையா?
அப்புறம் நீங்க ஒன்று கேட்டீங்களா தீபக்கிட்ட, தீபக்கே இயல்பு அப்படிப்பட்ட ஆளு, சூப்பர்வா டைமிங்ல இருப்பாப்ல.
ஆ, ம். அப்படியா? ஓஹோ.
அது வந்து அவரோட பேப்பர்ல ரெஃப்ளெக்ட் ஆகுது.
ஓகே.
அவர்கிட்ட பேசிட்டீங்கன்னா நீ அவர் பேசிக்கிட்டே இருப்பார், நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அது எவ்வளவு நேரம் ஆனாலும் எனக்கு சலிக்கவே சலிக்காது. நானும் தீபக் வந்து பேசிக்கிட்டே இருப்போம், நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், பேசிக்கிட்டே இருப்பார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார், சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாரு ஒரு மாதிரி. ஸோ அவர் இருக்கிறார்ல, நீங்க அவரை பாக்குறீங்கல்ல, அப்புறம் நீங்க நீங்க தான் சீரியஸா கேட்டீங்கன்னா அவர் சிரிக்க வைப்பார்.
ஆ, எஸ்.
நீங்க சிரிச்சுட்டே கேட்டீங்கன்னா டக்குன்னு அவர் சீரியஸா ஒன்று பேசுவாரு. உங்களை ஐயோ இப்படி கேட்டமேன்ற மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
நீங்க அதை உங்களுக்கு
ஓஹோ.
இவர் தான் ஃபர்ஸ்ட் அப்படி சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியல.
நோ நோ கரெக்ட் தான்.
இல்ல சீரியஸ்லி
இப்ப யோசிக்கும் போது I think correct தான்.
ah.
அப்படியா?
Okay.
ஆமா.
நீங்க சிரிச்சுட்டு கேட்டீங்கன்னா அவர் டக்குன்னு ஒண்ணு கேட்பாரு, உங்களுக்கு ஐயோ தெரியாம கேட்டோமோன்னு ஒரு ஃபீல் வரும்.
Ah.
சோ அந்த இது இருக்குல்ல, இது வந்து தீபக்கோடது பை Nature.
Okay. Okay. Okay.
அதை அப்படியே பேப்பர்ல கொண்டு வர்றாரு.
Okay, fine. Writer cum டைரக்டர்ல நீங்க.
எக்ஸாக்ட்லி.
சோ யார் மோஸ்ட்லி ஸ்பாட்ல இருப்பா? ரெண்டு பேருமே இருப்பீங்களா?
அது ஃபர்ஸ்ட் சீசன்ல சிக்ஸ்டீன் எபிசோட்ஸ் நான் டிரெக்ட் பண்ணேன்.
இல்ல
ஓகே.
அப்புறம் ஃபுல்லா சார் தான் பண்ணேன். இதுல ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ எபிசோட்ஸ் நான் டிரெக்ட் பண்ணேன். அப்புறம் சார் பண்ணேன்.
ஓ.
சி என்ன தெரியுமா, அவர் எழுதிக்கிட்டே எடுக்கிறதுங்கிறது வந்து, அதுவும் ரன்னிங் எப்படி போயிட்டு இருக்க சீரிஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கஷ்டம்.
ஆ. ஆ, ஆ. ஓகே.
மூவிஸ்ல நீங்க ஒரு பவுன் பண்ணிடுவீங்க, ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஷூட் போவீங்க, அது ஈஸி.
ம். ம், ம், ம். ம்.
எழுதிக்கிட்டே இப்படி போற வந்து ரெண்டு குதிரையில போற மாதிரி ஒரே ஆள்.
Okay, okay, okay.
So அதை பேலன்ஸ் பண்றது கஷ்டம்.
ஓகே.
ஸோ அதனால அவர் ஒரு அவருக்கு அப்புறம் பை ஹிம்செல்ஃப் அவருக்கு வந்து எனக்கு எழுதுறது ரொம்ப நல்லா இருக்கு சார், எனக்கு நல்லா வருதுங்கிறதுனால அவர் சார் நீங்க டைரக்ட் பண்ணுங்க நான் எழுதுறேன் அந்த மைண்ட் செட்ல இருக்காரு.
Ah. Okay.
மத்தபடி அவர் சூப்பர் டைரக்டர்.
எழுதுறதுக்கு நல்லா வருது இல்ல, வருது.
இல்ல இல்ல சீரியஸ்லி ரொம்ப நல்லா வருது.
<laughs> ஆ, தெரியுது.
நான் எல்லா டைமும் சொல்லுவேன், அவர் அவர் ஒரு சின்னதா ஒன்று கைக்குள்ள வச்சிருப்பாரு.
ஆ. ம், ம்.
எப்ப நீங்க விரல திறந்தாலும் அதுக்குள்ள ஒண்ணு இருக்கும்.
ஓ!
ஐயோ
ஓகே. ஆ.
கையை மூடியே வச்சிருப்பாரு.
ஆ, ஆ.
ம்.
ஓகே.
சார் நான் ஒண்ணு யோசிச்சேன், சொல்லுங்க தீபக்.
சார், இது என்னாலே நான் முடியல சார்.
ஏ நேற்று சொன்னீங்கல்ல சார், நான் ஒன்று யோசிச்சேன், நான் ஒன்று சொல்றேன், ஓகேவா?
சரி.
ஆ.
சூப்பர் சொல்லி முடிச்ச உடனே ஆ எக்ஸாக்ட்லி
ஆமா, நீங்க கேட்டீங்க, அதனால சொன்னேன்.
ஆ.
கேட்டோடனே தீபக் சூப்பரா இருக்கு தீபக், அவ்வளவுதான்.
ஆ.
Which means அவர் சொல்றது அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
ஆ.
ஆனா நம்ம அவர்கிட்ட கேட்கணும், தீபக் இது எப்படி தீபக், இது எப்படி தீபக்னா அதுக்கு ஒன்று சொல்லுவார்.
ஓகே. இந்த சீரிஸ்ல தான் நீங்க ரெண்டு பேரும் அறிமுகமா?
ஸோ
இல்ல
எக்ஸாக்ட்லி
ஆமா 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 ஆமா,
யூடியூப்?
சீசன் ஒன்ல
சீசன் ஒன்ல.
ஆ, ஓகேங்க. உங்களுக்குள்ள நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குங்க.
எனக்கு அவ்வளவு பிடிக்கும் அவரை, நான் பயங்கரமா லவ் பண்ணுவேன் தீபக்கை.
இல்ல, ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும். நாங்களும் வந்து நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது தீபக், ரொம்ப கியூரியாசிட்டி தாங்க முடியாம ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஆ. ஓ! ம்.
ஸோ ரொம்ப நல்லா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நல்லா நரேட் பண்ணுவாங்க, ரசிச்சு கேட்கலாம் நம்மளுக்கு.
ஓகே. ஓகே.
அண்ட் இன்னொன்னு திடீர் திடீர்னு புது, ஓ அப்படி போகுதா, ஓ இப்படி போகுதா, ஓ this is nice, அப்படிதான் நம்ம ஃபோன் கேட்டுட்டே இருக்கும் தீபக் சொல்லும்போது.
ம். ஓகே. ஓகே. தென் உங்களுக்கு எப்படி இருக்கு யூடியூப் டூ இப்ப ஹாட் ஸ்டாருங்கிற ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல தென் நீங்களும் லீட் கேரக்டர் பண்ணிட்டு இருக்கிறப்போ அர்ஜுன் மாதிரியான ஒரு பையன் வந்து கிரஸ் அண்ட் லவர் பாயா வர்ற இதுல உங்களுக்கு எப்படி இருக்கு ஆக்சுவலி இந்த சீரிஸ் எப்படி மக்கள் உங்களை வரவேற்கிறாங்க, உங்களுக்கு எப்- இது எப்படி இருக்கு?
அ யூடியூப் பண்ணும்போது அ லைக் நம்ம இன்ஸ்டா யூஸ் பண்ற பசங்க, பொண்ணுங்க காலேஜ் படிக்கிற அவங்களுக்கு தெரிய தெரிய வந்தது.
எஸ். ம்.
பட் ஹார்ட் பீட் தான் சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து தெரிய வந்தது.
ம்.
அது வைஸ் எனக்கு ரொம்ப ஹ ஹேப்பியா இருக்கு. ஏன்னா குழந்தைங்ககிட்ட ரீச் ஆகுறது ரொம்ப கஷ்டம்.
ஆ.
அது தீபக் சார்.
ம் எல்லாம் தீபக் சார், தீபக் சார்.
யார் உங்களுடைய ஃபேவரட் ஸ்பாட்ல?
ஆமா.
மூணு ஜெனரேஷன், மூணு நாலு ஜெனரேஷன் மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க.
ஆமா.
ஒரு வீட்ல
ஆ, எஸ்.
அதான்.
குட்டீஸா இருந்தாலும், டீனேஜர்ஸா இருந்தாலும், மிடில் ஏஜ்டா இருந்தாலும், தாத்தா பாட்டி எல்லாரும் பார்க்குறாங்க heart beat.
ஆ. எஸ். தாத்தா கேரக்டர கூட ஃபன்னா தாங்க வச்சிருக்கீங்க நீங்க.
Yeah yeah.
இல்ல, தாத்தா ஃபன் தானே. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லார் வீட்லயும் தாத்தா ஃபன்னு தான்.
ஆமா. எஸ். ம். ஆனா அவரு விஜய்க்கு பண்ண துரோகத்த நினைக்கிறப்ப தான் எனக்கு கடுப்பா வருது.
ஆமா.
எனக்கு நான்
அங்க அப்பா அவர் அப்பாவா மாறிடுறாரு.
இல்ல, அவரு அப்பாவா அப்பாவா மாறி இப்ப அவரு ஓகே.
மாறிடுறாரு. ஆ.
அப்ப வந்து அவரு
தாத்தா.
ம்.
பொண்ணுக்கு யோசிக்கணும்ல.
எஸ், கரெக்ட் தான். யோசிக்கணும் தான். அதுவும் எனக்கு இனிமேல் எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்க எனக்கு ஃபர்ஸ்ட் சீசன விட ப சீசன் டூ வந்து ரொம்ப புடிச்சிருக்கு. ஏன்னா சீசன் ஒன் எல்லாரோட இன்ட்ரோ மாதிரி
எனக்கும் ஃபர்ஸ்ட் சீசன் தான் செகண்ட்.
ம்.
அத நோக்கி போச்சு. சீசன் டூ வந்து அப்படியே அந்த புஷ்பா ஒன் எப்படி படம் வந்து எல்லாரும் இன்ட்ரோ மட்டும் காட்டிட்டு புஷ்பா டூல டெப்த்தா போகுமோ அது மாதிரி I Feel.
okay.
அப்படிதான் ஆகுது. உங்களுடைய ஃபேவரட் யார் ஸ்பாட்ல?
<laughs> அ எனக்கு வந்து ஷியாம் அண்ணா ரொம்ப பிடிக்கும்.
உண்மைய சொல்லுங்க. Okay, okay.
EB Executive அவர்.
நான் ஆக்டர் உங்க கோ ஆர்டிஸ்ட்ல கேட்டேன்.
<laughs>
அவங்க வந்து ரொம்ப கிளவரா எனக்கு இபி தான் ஃபேவரட்ங்கறாங்க.
எனக்கு எல்லாருமே பிடிக்கும்.
அப்படியா?
ம். ரதி மேம்னா எனக்கு ரொம்ப இஷ்டம்.
உங்க அப்படியா மேம்? அவங்க
ஃப்ரம் my understanding ராக்கியா தான் இருக்கும்.
ஓ! ஓ! ஓகே, ஓகே.
ஆ.
ரீனாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கொஞ்சம் ராக்கி.
ராக்கி.
எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆ, ஓகே.
பட்
ம்.
ம்.
நான் பார்த்ததுல I think Rocky.
Okay. உங்களுக்கு யார் ஃபேவரட் மேம்?
ஐயையோ, கஷ்டமாயிடுச்சு.
<laughs> ம்.
I think எனக்கு எல்லார்கிட்டும் ஒரு ஒரு கனெக்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஓகே.
அஹ் ஜாஸ்தி வந்து எப்பவும் நான் நோண்டிட்டு இருக்கிறது I think ரீனாவே தான் இருக்கும்.
ஓகே. ம். ம்.
<laughs>
ஆமா.
நோண்டுறதுன்னு தப்பாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆ.
வேற ஏதாச்சும்
ஆ, ஓகே.
இல்ல, இல்ல.
இல்ல இல்ல, கரெக்டா
ஏதாச்சும்
இல்ல, இல்ல.
கரெக்டா.
தப்பாலாம் ஆகல.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். கரெக்ட் கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
அ கரெக்ட் தான்.
ஏதாச்சும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறது,
ஆ, ஓகே.
ஆ.
இவ என்ன சொன்னாலும் அதுக்கு எகெயின் சொல்றது தான் என் வேலை மோஸ்ட்லி.
ஆ.
தேஜு நானும் தான் கொஞ்சம் டீம் அப்பா எகெயின்ஸ்டா ஏதாச்சும் கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ. ஓகே.
அப்புறம் எனக்கு சாருவை கிண்டல் பண்றது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
என்னன்னா என்ன சொன்னாலும் அவ ரொம்ப ப்ளஷ் பண்ணி
அர்ஜுன், அர்ஜுன்.
ஓ!
ரொம்ப சிரிச்சு, ஆ அர்ஜுன் ரொம்ப ப்ளஷ் பண்ணி ரொம்ப சிரிச்சு, சும்மா நான் வந்து அர்ஜுன்னு கூப்பிட்டா போதும் ஏன் மேம் சொல்லி ப்ளஷ் பண்ணி சிரிச்சுட்டு வந்து நிற்பான்.
ஓ! ஓகே. ஆ, ஓகே, ஓகே. ம். ம். ஆ. ஓ! ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தர்கிட்ட எனக்கு ஒவ்வொரு இக்குவேஷன் இருக்கு. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி ட்ரீட் பண்ண.
ஆ.
தேஜு தான் வந்து கட்டி பிடிக்கிறது, கிள்றது, அதெல்லாம் தேஜு தான் அந்த மாதிரி வேலை பண்ணுவான்.
ஓகே. ஆ.
ராக்கி, நவீன், குணா அவ்வளோ பேச மாட்டாங்க. இங்க ma'am ma'am yes ma'am okay ma'am அப்படிதான் நிற்பாங்க.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் தான், அர்ஜுன், தேஜு அண்ட் ரீனா தான் எங்கிட்ட எப்பவுமே ஜாஸ்தி பேசுறது.
ம். ரீனா. Okay, okay.
இப்போ விஜய் சார், கார்த்திக் ரொம்ப நல்லா பேச யா யா இல்லை செட்டிலும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ. ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுடைய அந்த
ஏன்னா எனக்கு அவர்கிட்ட பேசுறதுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
நாங்கள் ஒவ்வொரு டைம் தெரப்பி பற்றி பேசுவேன், மென்டல் ஹெல்த்தை பற்றி பேசுவேன், ஸ்டாண்டப் காமெடி, பாலிட்டிக்ஸ் எல்லாத்த பற்றியும் நாங்கள் பேசிட்டு இருக்கோம்.
ஆ. ம். ம். ம்.
அப்துல் சார் கிட்டும் தீபக் கிட்டும், அப்துல் சாரும் நானும் பொலிட்டிக்ஸ் எல்லாம் ரொம்ப பேசுவேன்.
ஆ. ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இக்குவேஷனாக போயிட்டு இருக்கு.
Okay, fine. நீங்க எப்படி அனுமோல் மேம் செலக்ட் பண்ணீங்க? இபி பண்ணாங்களா? இல்ல உங்க சைட்ல இருந்து போச்சா?
வேற யாரையும் கிடைக்காததுனால செலக்ட் பண்ணிட்டோம்.
<laughs>
இல்ல, அப்படி இல்லை
ஏன் நிறைய பேர் இவ்ளோ பெரிய பொண்ணுக்கு அம்மாவான்னு கூட இங்க யோசிச்சு இருக்கலாம்.
இல்லை இவங்க
நானும் யோசிச்சேன்.
இவ்ளோ பெரிய
<laughs>
எல்லாருமே யோசிச்சாங்க தான்.
பொண்ணுக்கு அம்
பட் ஆனா அதாவது வந்து ஐடியாவாவே அந்த பிச்சே எப்படி எப்படி இருந்ததுன்னா வந்து அம்மா பொண்ணுக்கு பெரிய டிஃப்ரென்ஸே தெரியக்கூடாது, ஒரு அக்கா சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறதான்.
ஆ. ஆ ஓகே. ஓகே. ஆ.
ஜினி அண்ட் ஜார்ஜியான்னு ஒரு சீரீஸ் இருக்கு,
ஓகே, ஓகே.
ஆ.
அதுல அப்படிதான் இருக்கும். அம்மா பொண்ணுக்கு டிஃப்ரென்ஸே இருக்காது.
ஓகே. ம். ம்.
ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு ஐடியால தான் அப்ரோச் பண்ணோம். அப்புறம் இவங்களுக்கு கதை சொன்னேன், கதை சொன்னிட்டு அவங்க
ஓகே சொல்லிட்டாங்க.
ஓகே.
மத்த சொன்னாங்க.
உடனே சொல்லலை, ஆனால் சொன்னாங்க.
நோ நோ கதை கேட்டோன்னு சொல்லிச்சு.
ஆ ஓகே,
ஆ.
ப்ரா ஆமா ஆமா.
என்கிட்ட லாஸ்ட்டாக தான் பேசுனீங்கல்ல? ஆமா
நாலு நாலு மாசத்துக்கு முன்னாடி இபி கிட்ட தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆ. ஓகே. ம்.
அப்போ வந்து நான் லாங் சீரிஸ் பண்றது இல்லை, எனக்கு அவ்வளோ டைம் கொடுக்க முடியுமா, அவ்வளோ டைம் நான் ஒரு கேரக்டர் ஹோல்ட் பண்ணுமான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒத்துக்கல.
ம். ம்.
ஃபோர் மந்த்ஸுக்கு அப்புறம் தான் தீபக்கை மீட் பண்ணா
ஆமா,
ம்.
கதை கேட்க வந்தோம்.
ம்.
கதை கேட்க உடனே I said yes.
Okay. அப்பவே ஹாட் ஸ்டாருக்கு தான் பண்ற ஐடியா இருந்ததா?
ஹாட் ஸ்டார் தான் ஐடியாவே.
வந்து கேட்டாங்கதே.
அவங்க அவங்க தான் ஹாஸ்பிட்டல்ல ஒரு கதை வேணும்னு சொன்னாங்க, நம்ம இந்த கதையை சொன்னது அப்படிதான்.
ம். ஆ. ஓ! அப் ஆனா அந்த அம்மா பொண்ணு இது அத ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் இவ்ளோ தூரம் மாத்துனதே வந்து ஒரு எப்படி சொல்றது?
ஆமா,
செம்ம கிரியேட்டிவிட்டி.
அப்படியா?
ஆமா, கண்டிப்பா.
Okay,
இல்லையா? ஏன்னா வந்து தமிழ்ல இது மாதிரி சீரிஸ் பார்த்தது இல்ல.
ah
சோ அதனால ரொம்ப புகழ்றேன்னு இல்ல. ஏன்னா நான் இத தொடர்ந்து பார்க்கிறேன் நானு.
thank you thank you
so
Thank you.
thank you.
அதனால தான், வேற எதுவும் இல்ல. சோ நீங்க என்னென்ன சீரிஸ் இல்லாட்டி சீரியல் ஏதாவது பண்ணிட்டு இருந்திருக்கீங்களா சார்?
இது இதோட பேரலா ஆஃபீஸ்னு ஒன்று பண்ணோம்.
ஓ! எஸ். ஓகே.
ஆமாம், அது ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்.
ஆகாக்கு பண் ஆ.
இல்லை இல்லை இல்லை, ஹாட் ஸ்டார்லேயே ஆஃபீஸ்
Hotstar.
Hotstar.
ஒன்று வந்தது.
ஓகே. ம்.
ஸோ அது இதில் உள்ள ரவி தான் அதில் லீடாக பண்ணான்.
ம், ம்.
ஸோ அது போயிட்டு இருந்தது.
ஓகே.
இது heart beat season ஒன்று முடிச்சு
ஓகே. சோ இதுக்கப்புறம் ஏதாவது டைரக்ட் நீங்க மூவிஸ் வைஸ் ஏதாவது கவனம் செலுத்தலாம்.
தெரில, நமக்கு தெரில, அப்படி போகிற வழியில் போகிறதா.
போற உங்களுக்கு தீபக் சார்?
அதே தான், அதே பதில் தான், அதே பதில் தான்.
ஆ ஓகே.
இது முடிட்டோம்.
உங்களுக்கு உங்களுக்கு தீபா? வாய்ப்பு வந்தா கண்டிப்பா போவீங்க. அது வேற விஷயம்.
ஆ மூ
லைனப்ஸ் நிறைய வச்சிருக்க சொல்றாங்கண்ணா.
ஆ.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார். மூவிஸ்
ஆ.
ஏய் என்ன ஏய் வெளியே
பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
இருக்கும்போது பேசிட்டு இருந்தியே ஒரு மூணு படம்.
சார் அப்படிலாம் இல்ல.
<laughs> ம்.
மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
ரிலீஸ்க்கு வெயிட்டிங்.
ஓகே. ஆக்சுவலி யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
டாக்டரா?
டாக்டர்.
டாக்டரு,
Doctor
அதனால தான் கேட்டேன். எனக்கு ஒரு டவுட் இருந்தது. அதனால தான் கேட்டேன்.
ஆ டாக்டரா இல்லைங்க, சும்மா
இல்ல.
சைனா டாக்டரு.
ஆமா.
<laughs>
doctor Bart.
சைனாலேருந்து Covid அப்போ இங்க வந்தப்ப தான் வீட்ல வெட்டியா இருந்தேன்னு சொல்லி இதுல ஜாயின் ஆனேன்.
பார்.
சீரியஸாவா?
ஆமா நிஜமா.
சைனால இருந்தா?
சைனாலேருந்து கோவிட் அப்போ வந்திருந்தேன்.
அவன் சைனீஸ்லாம் பயங்கரமா பேசுவாங்க.
ஆ.
ஏய்
அவன்
ஐயோ! நான் உண்மையா சொல்றீங்களா?
ஏய் சீரியஸ்லி
ஐயோ,
ஆ எனக்கு டாக்டர்ன்றது ஞாபகம் இருக்கு.
இல்ல, சைனால தான் மூணு வருஷம்.
ஆனா இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆமா.
ஓ! ஓகே. அ சரி ஓகே.
அங்க.
நான் நம்புறேன்.
இல்ல இல்ல த்ரீ இயர்ஸ் சைனால தான் படிச்சோம்.
நிஜமாதான்.
கோவிட்ல தான் திருப்பி வந்தேன்.
ஓ!
ஆ.
ஓ! கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
இன்னும் இல்ல.
ஓ! தொட்
ஒரு ஊசி போட கூட தெரியாது.
ஆமா.
<laughs> அதான் தொட்ட கதை விட்ட குறையா இங்க வந்து நீங்க இப்ப டாக்டர் ஆயிருக்கீங்க.
ஆகல எங்கேயும்.
அதான் ஓகே ஃபைன். Then sir வேற என்ன ட்விஸ்ட் எல்லாம் நாங்க எதிர்பார்க்கலாம்?
பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும்.
வேற ஆமா, பார்த்தா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். சோ எப்படி இருக்கு உங்களோட உங்களுக்கு ரெஸ்பான்ஸ்லாம்? ஏன்னா
ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேர், நிறைய கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறாங்க. ஒரு சில பேர் பேரண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி என் பையன்கிட்ட ஃபோனை தரேன், எக்ஸாம் படிக்க சொல்லுங்க, படிக்கவே மாட்டாங்க, ஹார்ட் பீட் பார்த்துட்டு இதெல்லாம் வரும்.
ஆ. ஓ!
இந்த மாதிரி எல்லாம் ஃபோன் வரும்.
ம்.
ஸோ ஏன் நல்ல ரெஸ்பான்ஸ் தான், நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஓகே. இந்த நேம் எப்படி செலக்ட் பண்ணீங்க?
ரதியா
No heartbeat.
Heart beat.
Heart beat.
ஆ.
Heart beat நான் செலக்ட் பண்ணல, பாலா சார்.
ஆ யாரு? ஓ! ஓகே தெரியும். ஆ.
அவர் தான் விஜய் டிவியோட ஹெட்.
ஆ எஸ், எஸ்.
அவர் அவர் தான் சொன்னார்.
அவர் தான் சார்.
அவர் ஃபர்ஸ்ட் டாக்டர்ஸ்னு மட்டும் வச்சு தான் கதை எழுதிட்டு இருந்தோம்.
ஆ.
அப்போ அவர் நாங்கள் நிறைய யோசிச்சுட்டே இருந்தோம்.
ஆ.
எல்லாருமே இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு பிரெயின் ஸ்டார்ம் பண்ணிட்டே இருந்தோம். அப்போ அவர் ஒரு நாள் சொன்னார், ஏய் ஹார்ட் பீட் எப்படா இருக்கும் அப்படின்னாரு.
ஓகே.
எல்லாருக்குமே அது கன்வின்ஸ் ஆச்சு.
ஓகே.
அவர் தான் சொன்னார் ஹார்ட் பீட்
அது வந்து செட் ஆஃப் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாவே இல்ல வந்து ரியல் லொகேஷனா?
செட்டு.
Set.
Set தான். ஓ!
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஓகே, ஓகே. அதுதான் அந்த வானகரம்ல.
வானகரம் செட்.
ஓகே. அதுவே ஆக்சுவலி ஒரு ரியல் ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் இருந்தது.
எஸ்.
சோ அதனால தான். Okay. Rathi and Reena name?
Rathi Reena, C Rathi Reena வந்து ஒரு படத்தோட கதை, ஒரு ஒரு படத்துக்காக எழுதின ஒரு கதை.
Ah.
ஸோ அப்போ இவங்க ஹாஸ்பிட்டலில் கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத.
ஓகே.
ஸோ அப்போ எழுதும் போதே அந்த படத்தோட டைட்டில் வந்து ரதி.
Ah. ஓ! நைஸ்ங்க. ம்.
ஸோ ரதி தான் அதோட க டைட்டில் கதையாக இருந்தது.
ஆ.
அண்ட் ரீனா, அந்த பொண்ணு பேர் ரீனா வந்து எனக்கு என்னென்னா இந்த மின்னலை படம் ரொம்ப பிடிக்கும்.
ஓ! ஓகே.
ஸோ அதில் ரீனா ஜோசப்ன்ற அந்த பேர் ரொம்ப பிடிக்கும்.
எஸ்.
அதனால ரீனா வச்சதா.
ம்.
So
okay. ம். யார்ட்டயாவது நீங்க ரெண்டு பேரும் ஏடியா வொர்க் பண்ணியிருக்கீங்களா சார்?
நான் சுந்தர் கே விஜயன் சார்ட்ட ஒர்க் பண்ணேன், அவங்கள்ட்ட ஒர்க் பண்ணேன்.
ஓ! ஓகே. ஆ.
அவ்வளோ, வேறு யார்கிட்டையுமே இல்லை. ஒருத்தே ஒருத்தர் தான் இருந்தேன்.
ஒ ஆ.
டென் இயர்ஸ் அவர்கிட்ட தான் இருந்தேன்.
ஓகே. நீங்க சார்?
நான் ஏஎல் விஜய் சார் கிட்ட தாண்டவம், தலைவா, சைவம்
ஓ! ஏஎல் விஜய் சார்ட்ட. Okay. Ah. Oh! Okay fine. Super. So நான் வந்து இப்ப டூக்கு அப்புறம் த்ரீயும் இருக்கு தானே?
வேணுமா?
ஆமா.
ஓகே.
அதனால தான் கேட்கிறேன். இல்ல டூ ஓடயே முடிச்சிடலாங்கிற ஒரு ஐடியால இருக்கீங்களா? இல்ல நோ ஐடியாவா? இல்ல மேபியா?
இல்லை, சி த்ரீ நடக்கும்.
ஆ.
ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸில் த்ரீ நடக்கும்.
ஆ.
பட் அதான் இதை ஃபஸ்ட்டு முடிட்டோம். இது முடிஞ்சதுக்கப்புறம்
ஆக்சுவலி விஜய்க்காக தாங்க ரொம்ப வெயிட் பண்றேன். இன்னைக்கு அவரையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம் நீங்க ஆக்சுவலி.
ஓகே.
எனக்கு அவருடைய பாடி லாங்குவேஜ் தாங்க ரொம்ப புடிச்சிருக்கு.
ஆ
அவர் பேசுறது, அந்த ஒரு ஃபார்ட்டி பிளஸ்க்கான ஒரு பாடி லாங்குவேஜ் அது வந்து செம்மையா.
இல்லை, ஆக்சுவலி அந்த கேரக்டராகவே கதையிலே அவரோட ஆர்க்காவே எழுதும்போது டிமாண்ட் இருந்தது, விஜய் யாரு விஜய் யாரு விஜய் யாருன்னு.
ஆ. ஆ. ஆ.
அது கரெக்டான ஆளை சூஸ் பண்ணது, அது இன்னும் கொஞ்சம் எலிவேட் ஆயிடுச்சு.
அது பூஸ்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
அண்ட் அதை அவர் சூப்பராக பண்ணுறாரு,
ஆ.
ம்
ரொம்ப சூப்பராக பண்ணுறாரு. அவருக்கு அந்த கேரக்டரோட டெப்த்து தெரியுது, அவர்
எஸ்.
ம்
என்ன ஃபீல் பண்ணுறாரு தெரியுது, நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம்னு தெரியுது.
ம். ம், ம்.
ஸோ அதை அவர் கரெக்டாக வாங்கி கரெக்டாக பண்ணுறதுனால அது நம்ம நினைச்சதை விட பெரிய ரீச்சாக இருக்குது அந்த அவரோட சீன்ஸ்.
ஓகே.
அண்ட் அவர் சூப்பராக ஆக்ட் பண்ணுறாரு.
ஆக்சுவலி இந்த சீரிஸே எனக்கு எமோஷனல் தெரபி மாரி இருக்கு. ஆ நான் அத அப்படி பார்க்கிறேன் நானு.
ஐயோ
ஸோ எஸ்
சந்தோஷம்.
அது எப்படி, எந்த சென்ஸ்ல?
ஆமா,
ரதிக்கும் விஜய்க்குமானதா இருக்கட்டும், ரீனாவுக்கும் ரதிக்குமானதா இருக்கட்டும்.
ம்
இல்லை இங்க எமோஷனல் தெரப்பி
ஸோ அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாத்தையும் சேர்த்து
ஆ
எங்க வந்தது?
எமோஸ் அ அ அதாவது விஜய் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், ரதி ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், ரீனாவுக்கு தெரியும் ரதி தான் அம்மா அப்படிங்கிறது.
அதுதான் கேட்குறேன்.
ஸோ இப்ப எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருச்சு. அதுக்குள்ளேயும் முழுசா போக முடியாம வெளியவும் நின்னுகிட்டு
இல்ல இதெல்லாம் எழுதுற எனக்கே எமோஷனல் தெரப்பி இல்ல.
தெரியலல்ல, தெரியலல்ல.
இல்ல இல்ல, பட் பாக்குறவங்களுக்கு கனெக்ட் ஆகும்.
ஆ எஸ்.
எக்ஸாக்ட்லி, அவங்க வெளியிருந்து மேபி
வெளில இருந்து பார்க்குறது.
பார்க்கும்போது யா.
ஃபுல்லா.
சோ அதுதான். ம் ம் ஸோ நான் வந்து ரசிச்சு பார்க்குறேங்க.
சூப்பருங்க.
அதான். ஸோ நான் வெயிட்டிங்
Thank you.
Super super super
எப்படிலாம் போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கும். ஸோ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நன்றிகள். ஏன்னா ஒரு Super சீரீஸை வந்து
Thank you.
super.
கொடுக்குறீங்க. உங்களுடைய cost and crew நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா ஒவ்வொருத்தங்களுமே?
Thank you thank
இந்த இந்த பிக்ல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே அதுக்கு கரெக்டாக ஃபிட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த சிவப்பு கம்பளம் அப்படிங்கிறது உங்களுடைய பர்சனல் லைஃப் அண்ட் Cinema வாழ்க்கை சீரீஸ் எல்லாத்துலேயும் நிலைச்சு நிற்கட்டும்னு Filmibeat சார்பாக பெரும் வாழ்த்துக்கள். Thank you
Thank you.
thank you thank you thank
so much.
Thank you.
you thank you thank you
நன்றி.
Thank you so much.
thank you.